வணக்கம் சௌத்ரி சார்.
வணக்கம் வணக்கம் சரத் சார்.
வணக்கம் சார். இப்போ உசிலம்பட்டி பகுதி வந்துட்டு சாதி வன்கொடுமை பகுதியாக அறிவிச்சிட கோரி பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து Thirumavalavan தலைமையில நடந்துச்சு சார். அதுல நீங்க எதிர்த்ததுக்காக உங்க மீது வழக்கெல்லாம் பதியப்பட்டிருக்கே, பின்னணி என்ன சார் நடந்துச்சு?
நான் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கலை, அனுமதி தரல, காவல்துறை ரத்தாயிருச்சு. அதாவது அது என்னன்னா, உசிலம்பட்டி பகுதின்றது ஒரு தாயா பிள்ளையா எல்லா மக்களும் பழகி வர பகுதி. அந்த பகுதி சாதி பார்க்காமல், சாதி பேதம் இல்லாமல், அது பொதுவாக அந்த இடத்துல வந்து முக்குலத்தோரில் பிரமலை கள்ளர்கள் அதிகமாக வாழும் பகுதி.
ம். ம்.
நானும் அந்த உசிலம்பட்டி மண்ணை சேர்ந்தவன் தான்.
ம்.
இப்போ வந்து அந்த உசிலம்பட்டி வந்து சாதிய வன்கொடுமை பகுதியாக அறிவிக்க சொல்லி Thirumavalavan வந்து ஒரு சம்பவத்தை குறிப்பிட்ட ஒரு சங்கம்பட்டின்ற ஊரில் ஒரு நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவம் கூட இப்போ ஒரு பொய் சம்பவம்ன்றது அந்த ஊர் மக்களே பேசி முடிச்சுக்கிட்டாங்க. அந்த ஊர் மக்களாலே பேசி முடித்து கொள்ளப்பட்டது. அது ஒரு இளைஞர் வந்து கொடுத்த குற்றச்சாட்டு பொய் குற்றச்சாட்டு. ஆனால் அந்த குற்றச்சாட்டை வர அரசியலாக்குவதற்காக அந்த பொய் குற்றச்சாட்டை கையில் எடுத்துக்கொண்டு சாதிய, அதாவது டோட்டல் உசிலம்பட்டி பகுதியை சாதிய வன்கொடுமை பகுதியாக அறிவிக்கணும்னு சொல்லி Thirumavalavan சொன்னது எனக்கு உண்மையிலேயே வந்து நான் முக்குலத்தோருக்கு எங்கேனாலும் முதலாக குரல் கொடுக்குறேன்.
ம். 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 ம்.
நான் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா என் மக்கள் சார்ந்து இன்னைக்கு நான் என் பயணிக்கும் போது என் மக்கள் சார்ந்து என் மக்கள் பிரச்சனைகளுக்காண்டி நான் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
அப்போ உசிலம்பட்டி மண்ணுக்கு நான் பேசி தான் நான் பேசுவதற்கு எனக்கு முழு உரிமை இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அந்த பகுதியை பற்றி எனக்கு தெரியும். அந்த பகுதியில் நான் வாழ்ந்தவன்.
ம்.
எல்லாரும் ஒற்றுமை, எவ்வளோ ஒற்றுமையாக வாழ்வாங்கன்றது முதற்கொண்டு எனக்கு முழுமையாக தெரியும். அந்த பகுதியை பற்றி எனக்கு முழுமையாக தெரிஞ்சு அதனால தான் நான் அதில் உறுதியாக கருத்தே சொல்கிறேன்.
ம்.
அப்படிப்பட்ட பகுதியை வந்து சாதிய வன்கொடுமை பகுதியை அறிவித்தா அதனால என்ன ஆகும்னா, தொடர்ந்து போய் இப்போ அங்கே இருக்க இளைஞர்கள் மேலே பொய் பிசிஆர் வழக்குகள் அதிகமாக போடப்படும். ஏன் சொல்லப்போனால் அங்கே இருக்க தலைவர்கள் மேலேயே பிசிஆர் போடப்படும். அங்கே யாருமே வசிக்க முடியாத பகுதியாக மாறும் சாதிய வன்கொடுமை பகுதியாக அறிவிச்சா.
ம்.
அது ஒரு தரப்பு மக்களுக்கு மட்டும் சாதகமாகவும் மற்றொரு தரப்பு மக்கள் அங்கே வாழ முடியாத அளவுக்கு பொய் வழக்குகள், பிசிஆர் வழக்குகள் பதியப்படும். அதுக்கு வழிவகை செய்ய தான் Thirumavalavan இந்த வேலையை பார்த்தாரு.
ம்.
எப்படி ராமநாதபுரத்தில் ஒரு சாதிய பிரச்சனையை வச்சு எல்லாரும் வெளியேற மாதிரி ஆச்சு எங்கள் மக்கள், அதே மாதிரி இந்த பகுதியாகும்.
ம்.
இந்த அபாயத்தை தடுக்கணும்னு தான் நான் வந்து குரல் கொடுத்தேன். அதில் கொஞ்சம் கடுமையாகவும் குரல் கொடுத்தது உண்மைதான்.
ம்.
அதுக்கு அவங்க சாதிய வன்கொடுமையை அறிவிக்க சொன்ன அவங்க சாதியவாதியா என்னைய வந்து ஒரு சாதியவாதியா என் மேலே SC ST act போடணும்னு சொல்லி அதுவும் சேர்த்து வழக்காக கொடுத்துருந்தாங்க. ஆனால் SC ST act எது மேலே எதுவும் போடப்படலை.
ம்.
அவரை எதிர்த்து குரல் கொடுத்ததுக்கு தான் என் மேலே வழக்கு போடப்பட்டிருக்கு. அதை நான் சட்டப்படி சந்திப்பேன்.
சார், Thirumavalavan பட்டியலின மக்களின் பாதுகாவலன்னு சொல்லக்கூடியவரே, அவர் எந்த நிலைப்பாடா அந்த மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு சார்?
இல்லை சார், அவர் பட்டியலின பாதுகாவலர் கிடையாது. பட்டியலின மக்களை வச்சுக்கிட்டு அரசியல் போய் செய்து மற்ற மக்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இப்போ கூட vengaivayal பைசையில் எல்லாரும் மதம் மாறுவார்கள்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அவரோட ஒரு மிஷினரி செயல்பாடு தான் தெரியுது. அதான் அந்த மக்களுக்கான நல்ல வழிமுறைகளும் கிடையாது. அந்த மக்களுக்கான இன்னைக்கு எவ்வளோ விழிப்புணர்ச்சிகள் எவ்வளோ விஷயங்களை கொண்டு போகலாம். இன்னும் vengaivayalல பார்த்தீங்கன்னா அந்த பழைய விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒரு தவறான விஷயத்தை குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு கூட அதை மாற்று சமூகத்துக்கு மேலே பழி போடணுன்றாரு. அவரோட மனநிலை வந்து எப்பயுமே வந்து ஒரு பிரிவினைவாத அரசியல் தான். அப்படிப்பட்டவர் தான் அந்த உசிலம்பட்டியை வந்து இப்போ வன்கொடுமை பகுதியாக இப்போ இன்னைக்கு அதாவது இன்னைக்கு தெரியாது அதோட வழி. இப்போ தேர்தல் நேரம் நெருக்கடி கொடுத்து இப்போ அரசுக்கு அப்படி வரிவிக்க சொல்றாருன்னா அப்போ அவரோட எவ்வளோ ஒரு வன்மம் நிறைந்த Thirumavalavanால் இன்னும் சீர்கெட்டு கொண்டிருக்கா இந்த தமிழ்நாடு சீர்கெட்டு கொண்டு தான் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அவர் சொல்ற கருத்துக்கள் பூரா பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு ஆதரவான கருத்துக்கள் இல்லை. அந்த மக்களை திசை திருப்பி அந்த மக்களை வாழ்வியலை இன்னமும் கீழே கொண்டு போற மாதிரி கருத்துக்கள் தான் Thirumavalavan சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
ஓகே, நன்றி நன்றி.